Hi friends, Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரோஹினி சினிமாஸ்ல top grossing movies of two thousand nineteen அப்படின்ற மாதிரி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க அதிகாரப்பூர்வமாகவே. ஸோ இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து பேட்ட படத்தோடைய ஆதிக்கம் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரோஹினி சினிமாஸ் வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க இந்த வருஷத்துல அவங்க தேட்டரில் அதிகபட்சமான வசூல் என்னென்ன படம்னு சொல்லிட்டு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்க்கும்போது நம்பர் ஒன் பொசிஷன்ல இன்னும் பேட்ட படம் தான் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல விஸ்வாசம் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல இப்போ அவெஞ்சர்ஸ் என் கேம் வந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க. இப்போ வந்து ப்ரீ ரிலீஸ் சேல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அவ்வளோ வந்திருக்கு. அடுத்து நாலாவது இடத்துல காஞ்சனா தேர்ட் பார்ட் வந்து இப்போ நாலு நாளைக்கான வசூலை பொறுத்த வரைக்கும் போட்டிருக்காங்க. ஸோ அவெஞ்சர்ஸ் மேனே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பெருமையாக போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பேட்ட படம் ஒரு கிளாஷோட ரிலீஸ் ஆன ஒரு படம். அவெஞ்சர்ஸ் என் கேமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சோலோ ரிலீஸ் தான். காஞ்சனா த்ரீயும் வரும்போது ஒன்றும் பெரிய படம் எதுவுமே கிளாஷ் ஆகல. ஸோ ரஜினி சார் எந்த அளவுக்கு டாமினேட் பண்றாரு பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது நல்லாவே தெரியுது. ஸோ அந்த தேட்டர்ல எவ்வளவு கலவரங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் நம்மளால பார்க்க முடிஞ்சது நமக்கு தெரியும் அந்த ரிலீஸ் அப்போ. அப்படி இருக்குச்சு. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வின்னர்ன்ற எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்த ஒரு தேட்டரே ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன். நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காங்க. சரி, இந்த மாதிரி இருக்கும் போது விஸ்வாசம் படத்தோடைய ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றதையும் கீழே ஸ்னாப்சாட்ல நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த தேட்டர் ஓனர் கிட்ட வந்து கெஞ்சி கேட்டிருக்காங்க, sir please delete this, Viswasam is industrial hit, please calculate box office again. மறுபடியும் ஒரு தாட்டி கால்குலேட் பண்ணி பாருங்க சார், ஏதாவது தப்பு பண்ணிருக்க போறீங்க கால்குலேஷன்ல, விஸ்வாசமும் இண்டஸ்ட்ரியல் ஹிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற அளவுக்கு போயிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரஜினி சாரோட ரெக்கார்டை உடைக்கணும்னா மறுபடியும் அவரோட படங்கள் வந்தா மட்டும்தான் முறியடிக்க முடியும் அப்படின்றது இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவெஞ்சர்ஸா இருக்கட்டும், இல்ல காஞ்சனாவா இருக்கட்டும், இல்ல வேற யாரா இருக்கட்டும், எல்லாருமே ரஜினி சார் கீழே தான் அப்படின்றதுமே தெளிவா புரிய வச்சிருக்காரு தேட்டர் ஓனர். ஸோ நீங்க சொல்லுங்க, அவெஞ்சர்ஸ் என் கேமால ரஜினி சாரோட அந்த பேட்ட ரெக்கார்டை உடைக்க முடியுமா? கிட்டத்தட்ட பாதி ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாசத்துக்கு கொடுத்திருந்தாங்க, மீதி பாதி ஷோஸ் வந்து பேட்டை கொடுத்திருந்தாங்க. டிவைட் பண்ணி தான் கொடுத்திருந்தாங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டியா. பட் ஆனால் அவெஞ்சர்ஸ் என் கேம் பாத்தீங்கன்னாக்கா அங்க கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷோஸ் வந்து ஓட போகுது. ஸோ அப்படி இருக்கச்சு பேட்ட படத்தோட ரெக்கார்டை அங்க ரோஹிணி சினிமாஸ்ல அதெல்லாம் உடைக்க முடியுமான்றதான் என்னோட கேள்வி. ஸோ ஒரு இங்கிலீஷ் படம், அது ஒரு ஹாலிவுட் படம், அத்தனை சூப்பர் ஹீரோஸும் சேர்ந்து ரஜினி சாரோட அந்த ஒத்த ரெக்கார்டு உடைக்க முடியுமா அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.